உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்குமே வந்து அவள் தாயாகவும் விளங்குகின்ற காரணத்தினாலே அவளுக்கு வளைகாப்பிட்டு வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாளாகவும் இந்த திருநாள் நடைபெறுகின்றது. ஆகவேதான் அம்பிகையினுடைய ஆலயங்கள்ல அம்பாளுக்கு இன்றைக்கு கண்ணாடி வளையல் சாத்தி அம்பிகையை ஊஞ்சல் அமர்த்தி அம்பிகைக்கு வந்து நமக்கு எப்படி வளைகாப்பு பண்ணுவாங்களோ அதே மாதிரி சீர்வரிசைகளோடு வளைகாப்பிட்டு வழிபடுறோம். இப்படி பல சிறப்புகள்.
வருக மாதவன் தங்காய் வருக, மணிரதமதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர்நிலவென நீல விழியும் திரை.
வண்ண வண்ண வளையல்களில் அன்னையும் மின்ன, வண்ண வண்ண வளையல்களில் அன்னையும் மின்ன, இன்னும் கொஞ்சம் கண்கள் வேண்டும் அழகினை காண, இன்னும் கொஞ்சம் கண்கள் வேண்டும் அழகினை காண. வளையல்களை சாத்திடுவோம் அம்மனுக்கு, வளங்கள் எல்லாம் சேர்த்திடுவாள் அவள் நமக்கு.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்கா தங்கை 7 பேரை அழைக்கட்டுமா. மடப்புரம் பத்ரகாளி சமயபுரம் மாரியம்மா, யானை குழாய் முத்துமாரி தீர்த்த கரை ராக்காட்சி, பட்டீஸ்வரம் துர்க்கையம்மா, கருமாத்தூர் பேச்சியம்மா, கடம்பூர் முத்தாலம்மா.
வானம் பொழிய வேணும், பூமி விளைய வேணும், மாறி முத்து மாரி, நல்லது நடக்க வேணும், நானிலம் தழைக்க வேணும், மாறி அந்த மாறி, கடலுக்குள்ளே முத்தெடுத்த மலையாக கட்டிடலாம் மாறி முத்து மாரி, மனித உடலுக்குள்ளே முத்து வந்தா எப்படி தாங்கிடும் மாறி, இறங்கி வாடி.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி அசுர சம்ஹாரிணி ஜெயகாளினி சிவகாமினி.
கோல விழி கொண்ட கோமதியவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. கோல விழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. திரிசூலமும் தாங்கிடும் சுந்தரி அவளே ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம்.